ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்நாளிலும் மே மாதத்திற்கான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள கடவுள் அருளுகிற இந்த வாய்ப்புக்காக கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். இந்த மாதத்திற்கான செய்தியின் தலைப்பு, கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கிற கர்த்தர், The Lord who blesses the work of our hands. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் எங்கள் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக. ஆமென். உபாகமம் இருபத்தி எட்டு பனிரெண்டு, நீ கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கவும். Deuteronomy twenty eight twelve in N I V. Bless all the work of your hands. சங்கீதம் நூற்று இருபத்தி எட்டு ரெண்டு, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். Psalm hundred and Psalms hundred and twenty-eight two in K J V, For thou shalt eat the labor of thine hands. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, இவ்வருடத்தின் நான்கு மாதங்களை கடந்து இப்புதிய மாதத்திற்குள் பிரவேசிக்க செய்த தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம். கடந்த மாதத்திலும் நம்மை கண்மணி போல பாதுகாத்து சுகம், பெலன், ஜீவன் அருளிய கர்த்தருக்கு நன்றி. கிறிஸ்து நம்மை சுத்திகரித்து பரிசுத்தமான வாழ்வை வாழ கிருபை செய்ததற்காக அவருக்கு நன்றி. இம்மே மாதத்தின் முதல் நாள் ஒரு சிறப்பான நாளாகும். உலகமெங்கும் இந்நாள் மே தினம், மே டே என்று அனுசரிக்கப்பட்டு கொண்டாடப்படுகிறது. இந்நாள் அகில உலக அல்லது சர்வதேச தொழிலாளர் தினம், இன்டர்நேஷ்னல் லேபர் டே என்றும் அழைக்கப்படுகிறது. இத்தினம் உலகமெங்கும் உள்ள தொழிலாளர்களின் உரிமைகளை நினைவு கூறவும் மற்றும் அவர்களின் உழைப்பு மற்றும் தியாகத்தை போற்றும் வகையில் கொண்டாடப்படும் ஒரு முக்கிய நாளாகும். நியாயமான ஊதியம், சிறந்த வேலை நிலைமைகள் மற்றும் தொழிலாளர்களின் உரிமைகளுக்காக போராடிய வரலாற்று நிகழ்வுகளை நினைவு கூறும் நாளாகும். நம் நாட்டில் முதன் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து மே தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. எனவே இச்சிறப்பான நாளில் பலவிதமான தொழில் மற்றும் வியாபாரம் செய்கிறவர்கள் அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இம்மாதத்திற்கான சிறப்பு செய்தியாக கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கிற கர்த்தர், The Lord who blesses the work of our hands என்ற செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம் அனைவருக்கும் அது ஆசீர்வாதமாக இருப்பதாக. கைகளின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் என்றால் அவர் நமக்கு ஈவாக கொடுக்கிற வேலை அல்லது தொழிலை நாம் கடவுள் நாம் கடவுள் நமக்கு அருளுகிற தாலந்துகள், திறமைகள், ஆற்றல், ஞானம், பெலன் ஆகியவற்றை பயன்படுத்தி சிறப்பாக செய்யும்போது அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்பதாகும். யாத்ராகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஐந்து வரையுள்ள வசனங்களில் பெசலெயேல் மற்றும் அகோலியாப் என்னும் இருவரை குறித்து படிக்கிறோம். இருவருக்கும் ஞானத்தையும் புத்தியையும் அறிவையும் அருளி சகலவித வேலைகளை செய்யும்படி தேவ ஆவியினாலே அவர்களை நிரப்பினார் என்று படிக்கிறோம். எனவே அவர்களின் கைகளின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் இருந்தது. கடவுள் நமக்கு அருளுகிற வேலை, அதை செய்வதற்கான ஞானம், திறமை இவற்றை அவர் விரும்புகிற வண்ணமாக நாம் செய்வோமானால், நிறைவேற்றுவோமானால் நிச்சயமாகவே கர்த்தர் நம் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார் என்பதில் எவ்விதமான ஐயமும் இல்லை. இந்நாளிலும் எப்பொழுது நம் கைகளின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் என்ற சில அம்சங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது சங்கீதம் நூற்று இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டு வசனங்கள். முதல் வசனத்தில் கர்த்தருக்கு பயந்து என்று படிக்கிறோம். இரண்டாவது வசனத்தில் அப்பொழுது உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று படிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது தீமையை விட்டு விலகுவதாகும். அப்படிப்பட்ட வாழ்க்கை நாம் வாழும்போது நிச்சயமாகவே கர்த்தர் நம் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பது மட்டுமல்ல, அதன் பலனை நாம் சாப்பிடும்படி செய்வார். இது கடவுள் நமக்கு அருளுகிற அனுக்கிரகம். பிரசங்கி மூணு பதிமூணு. கர்த்தருக்கு பயப்படுதல் நம் வாழ்வில் இல்லாதே போனால் நம் கைகளின் பிரயாசம் வீணான செலவுகளுக்கும் நம் வருமானம் பொத்தலான பையில் போடப்படுவது போலாகும். எனவே கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு பிரயாசப்பட வேண்டும். அப்பொழுது கர்த்தர் அதை ஆசீர்வதிப்பார். இரண்டாவதாக கர்த்தரின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும் போது உபாகமம் இருபத்தெட்டு ஒன்னில் உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு என்று படிக்கிறோம். அப்பொழுது எட்டாவது வசனத்தில் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார் என்று படிக்கிறோம். மற்றும் பனிரெண்டாவது வசனத்தில் நீ கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கும் என்று படிக்கிறோம். அதற்கு வானத்தை திறந்து மழையை வர்ஷிக்க பண்ணுகிறார் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இஸ்ரவேலர் கர்த்தரின் சொல்லை கேளாதே போனதனால் நியாயாதிபதிகள் ஆறு பத்திலே படிக்கிறோம், மீதியானர் வந்து அவர்களின் விளைச்சலை கெடுத்து என்று அந்த நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் படிக்கிறோம். நம் கைகளின் பிரயாசம் நமக்கு ஆசீர்வாதமாக இல்லாமல் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். எனவே கர்த்தருடைய கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது அவர் நம்முடைய கைகளின் பிரயாசங்களை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
இன்றை தினமதிலும் தோளில் எந்தெந்த வகைகளிலும் உன் திருமறைப்படி ஒழுகிட எமக்கருள் ஊன்றிய காத்து கொள்வாய். உன் திருமறைப்படி ஒழுகிட எமக்கருள் ஊன்றிய காத்து கொள்வாய். மூன்றாவது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அதை தியானிக்கும் பொழுது சங்கீதம் ஒன்று ரெண்டு மூன்று வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது ரெண்டாவது வசனத்தில் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அந்த வேதத்தில் தியானமாய் இருக்கிறவனை பற்றி படிக்கிறோம். மூன்றாவது வசனத்தில் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே நாம் கையிட்டு செய்வதெல்லாம் வாய்க்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய உடன்படிக்கை வார்த்தைகளை கைக்கொண்டு அதன்படி நாம் செய்ய வேண்டும். இதை உபாகமம் இருபத்தி ஒன்பது ஒன்பதில் நாம் படிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைகளை இரவும் பகலும் வாஞ்சித்து தியானித்து அதை நாம் வாழ்வில் அபியாசப்படுத்தும் போது நம் வேளையில் ஆசீர்வாதம் உண்டாகும். கர்த்தர் நம் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார். நான்காவதாக, கர்த்தருக்கென்று நம் வேலைகளை மனப்பூர்வமாய் செய்யும் போது கர்த்தர் நம் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் அவர் நமக்கு அருளியிருக்கிற வேலையை நாம் மற்றவர்கள் பார்வை மற்றவர்களின் பார்வைக்கென்று செய்யாமல் மனப்பூர்வமாய் கர்த்தருக்கென்று செய்ய வேண்டும். கொலோசேயர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்கள். எனவே நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நாம் மனிதர்கள் அதிகாரிகள் கவனிக்கிறார்கள், எனவே சிறப்பாக செய்ய வேண்டும் என்று செய்யாமல் மனிதர் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் உத்தமமாய் உண்மையாய் மனப்பூர்வமாய் செய்யும்போது அதற்குரிய பலனை கர்த்தராலே பெறுவோம். அவர் நம் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதித்து நம்மை பெருகச் செய்வார். ஐந்தாவதாக, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கும் வேலையை நாம் ஜாக்கிரதையாய் செய்யும் பொழுது நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பதில் தன் வேலையில் ஜாக்கிரதையாய் இருக்கிறவனை நீ கண்டால் கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான் என்று படிக்கிறோம். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கும் வேலையை ஏனோ தானோவென்று செய்யாதபடி சுறுசுறுப்புடனும் ஜாக்கிரதையுடனும் நாம் செய்யும்போது நிச்சயமாகவே நம் கைகளின் பிரயாசத்தை அவர் ஆசீர்வதிப்பார் என்பதில் சந்தேகமில்லை. நீதிமொழிகள் பத்து நாளில் சோம்பர் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புடன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். எனவே கர்த்தர் நம் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்க நாம் வேலையில் அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருந்து சுறுசுடனும் சுறுசுறுப்புடனும் உற்சாகத்துடனும் செய்யும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே நம் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார். ஆறாவதாக, கடைசியாக கர்த்தர் நம் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கும் போது அப்பலனை மற்றவர்களோடு நாம் பகிர்ந்து கொள்ளும் பகிர்ந்து கொள்ளும் பொழுது உபாகமம் பதினைந்து பத்தில் அவனுக்கு, அதாவது ஏழை சகோதரனுக்கு தாராளமாயும் இரு இருதயம் விஷ்ணப்படாமலும் கொடுக்கும்போது தேவனாகிய கர்த்தர் உன்னுடைய எல்லா கிரியைகளையும் நீ கையிடோ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று படிக்கிறோம். இதே காரியத்தை உபாகமம் பதினான்கு இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் நாம் பார்க்கிறோம். நம் வேலையில் நாம் பெற்றுக்கொள்ளும் பலனை எளியவர்களுடனும் பரதேசி திக்கற்றவருடன் நாம் பகிர்ந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் இன்னும் நம் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதித்து நாம் விருத்தி அடையும்படி செய்வார். லூக்கா பனிரெண்டாம் அதிகாரம் பதினாறு முதல் இருபத்தி ஒரு வசனங்களில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு உவமையை கூறுகிறார். ஒரு ஐஸ்வர்யவானின் நிலத்தில் நல்ல பலன் கிடைத்தபோது அவன் அதை தனக்காகவே சேர்த்து வைக்க விரும்பினான், மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்பவில்லை. எனவே ஆண்டவர் அவனை மதிகேடனே என்று அழைக்கிறார். நாம் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழாமல் நம்முடைய பலனை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே இன்னும் நம்முடைய கைகளின் பிரயாசத்தை அதிகமாக ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, இந்நாளிலும் எப்பொழுது நம் கைகளின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் என்று வேதத்தின் அடிப்படையிலிருந்து அறிந்து கொண்டோம். நம் கைகளின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறாரா? இல்லை என்றால் அதன் காரணம் என்ன? நம்மை நாமே சோதித்தறிவோம். குறைவுள்ளவர்களாக காணப்படுவோமே ஆனால் இந்நாளிலும் அவ்வாசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தடையாக இருக்கிற காரியங்களை நம்மை விட்டு அகற்றுவோம். கர்த்தருக்கு பயந்து அவர் வார்த்தைகளுக்கு அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து உற்சாகத்தோடு ஜாக்கிரதையோடு கர்த்தரை பிரியப்படுத்தும் வகையில் நம் வேலைகளை செய்து கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் செய்ய கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. அப்பொழுது நிச்சயமாகவே நம் கைகளின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. ஜெபம் செய்வோம். வயல் உழுது தூவி நல்விதை விதைப்போம், கர்த்தாவின் கரமதை விளையச் செய்யுமா. அந்தந்த காலம் ஈவார் நற்பனி மழையோ, சீதோஷ்ண வெயில் காற்று அறுப்பு வரையோ, நலிவுகள் யாவும் ஈபவர் கர்த்தரே, தோதிப்போமென்றும் தோதிப்போம் அவமா அன்பையே. எங்கள் அன்பின் பரிசுத்த தகப்பனே, இம்மே தின செய்திக்காக உமக்கு நன்றி. எங்கள் கைகளின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க நாங்கள் செய்ய வேண்டிய பின்பற்ற வேண்டிய காரியங்களை எங்கள் வாழ்வில் நாங்கள் கடைபிடித்து பின்பற்றி நீர் அருளுகிற ஆசீர்வாதங்களை ஏழை ஏழைகளோடு பகிர்ந்து கொள்ள கிருபை செய்தல வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.